நேசிக்கக்கூடிய ஒருத்தருக்கான தருணங்களை அதற்கான டைம் கொடுக்க முடியாத ஒருவருக்குமான ரெண்டு பேருக்குமான சென்டிமெண்ட் சண்டை இது. இது வந்து ரெண்டு எதிரிகளுக்கான போர் கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள காதல் மனைவிக்கும் ஒரு காதல் கணவனுக்கும் எனக்காக நீ வந்து இல்லை, நீ எல்லா நேரமுமே வந்து நீ வந்து இசையில கட்டி அழுகிற அப்படிங்கிறதுக்கான அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு ஈகோ, அவங்களோட பர்சனலு பொது வெளியில் பேச வேண்டிய அவசியம் நம்ம உள்பட யாருக்குமே முதல்ல கிடையாது. ஏன் பேச வேண்டி இருக்குன்னா, இஸ்லாமியர்களை வெறுக்க வைப்பதற்காக அரசியல் செய்யக்கூடியவர்கள்ட்ட இது மாதிரி எல்லா சமூகங்களும் விரும்பக்கூடிய ஒரு ஆளுமை இருப்பதை அவர்கள் விரும்பல. அதனால என்ன செய்யறான்னா, இதை பயன்படுத்தி கொண்டு அவருடைய புகழ் மேல கல்லெறிகிறதுக்கான வாய்ப்பாக இதை மாத்துறான். இந்த மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறோம்னு சொல்லுவாங்க இல்ல, அது மாதிரி இந்த சில பைத்தியக்காரங்க மனநோயாளிகள் என்ன பண்றாங்கன்னா, சம்பந்தமே இல்லாம இவங்க ரெண்டு பேரையும் கோர்த்து ஒரு கதையை இவங்களே உருவாக்குறாங்க. கிரீடத்தை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவன் ஏற்கனவே பல சதித்திட்டங்களை அவன் தீட்டிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் என்னது மணிப்பூர் பிரச்சனையா, அது நம்ம எல்லாரும் பேசி தீர்க்க, அதையே தீர்க்க மாட்டேங்கிறாங்க, போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க. தேவையில்லாம ஒருத்தருடைய அந்தரங்கத்துக்குள்ள அத்துமீறி நுழைந்து ஆபாசமான இதை வந்து கட்டுக்கதைகளை உருவாக்கி பாலியல் வசவுகளை உருவாக்கி இதை ஒரு பொழப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வன்மத்தை வைத்து எவன் வந்து வயிறு வளர்க்கிறானோ, யார் அதிகாரத்தை கைப்பற்ற நினைக்கிறானோ, அது மாதிரி பாஜக காரனுக்கு சங்கிகளுக்கு தான் இதுல வைத்தறிச்சல் இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு சினிமா விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் Rajagambheeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக இந்த பிரபலங்கள் அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம், அது விவாகரத்தாக இருக்கட்டும், வேற எந்த தனிப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், அதை பற்றி பொதுவெளியில பேச வேண்டிய தேவை எப்போது எழும் அப்படின்னா அது குறித்து முன்வைக்கப்படக்கூடிய கருத்துக்கள். ஸோ அந்த வகையில இப்போ ரஹ்மான் அவருடைய விவாகரத்து, ரஹ்மான் அவருடைய மனைவி இருவரும் வந்து பிரியக்கூடிய அந்த ஒரு நிலை, அந்த சூழல் அப்படின்றது உருவாகி இருக்கு. அவங்க அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதை பற்றி வெளியில இருக்கவங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து தனிப்பட்ட இரண்டு மனிதர்களுடைய விருப்பம் சார்ந்த விஷயம். ஆனா இந்த பிரிவுக்கு ஒரு காரணம் கட்டி இல்லாத ஒரு விஷயத்தை முன் வச்சு இன்னைக்கு பலர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பா வலதுசாரிகள், பாஜக ஆதரவாளர்கள் இந்த பிரிவுக்கு பல பின்னணி கருத்துக்கள் இல்லாத பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ரகுமான் என்கிற ஒரு இசைக்கலைஞன் தன்னுடைய இசை பயணத்தை தொடங்கிய முதல் படத்திலேயே தேசிய விருது பெற்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய திரை இசை வரலாற்றிலே ஒரு பெரிய திருப்பத்தை உருவாக்கிய அபாரமான ஒரு சாதனையாளர்.
தொடர்ச்சியாக பல படங்கள் வந்து இயங்கி எல்லா மொழிகளிலும் இயங்கி, குறிப்பாக வந்து இந்தியில, வெளிநாட்டு திரைப்படங்கள்ல, இப்படி எல்லா திரைப்படங்கள்லையுமே இயங்கி 2 ஆஸ்கர் விருதுகளை பெற்று, கோல்டன் குளோப் போன்ற பல்வேறு சர்வதேச விருதுகளை பெற்று ஒரு பெரிய மகத்தான கலைஞர். இப்படிப்பட்ட மகத்தான கலைஞர்கள் பல பேர் வந்து என்ன எப்படி இருப்பாங்கன்னா, அவன் வாழ்க்கையில மிகுந்த முன்னுக்கு பின்னான ஆட்களாக பல பேர் கலைஞர்கள் இருப்பாங்க. கலைஞர்களே வந்து ஒரு நேர்கோட்டில் சிந்திக்காதவர்களாக தான் பல பேர் இருப்பாங்க. இப்போ எப்படி கவிதை எழுதுறவனையெல்லாம் வந்து கொஞ்சம் பொதுமக்கள் கொஞ்சம் பேர் வந்து ஒரு அறக்கிராக்கா பார்க்குறாங்களோ, அது மாதிரி கலைஞர்கள் எப்பொழுதுமே ஒரு சிறிய மனப்பிறழ்வு சார்ந்தவர்களாக பார்க்கிறது அப்படின்னு ஒரு யதார்த்தம் ஒன்று உண்டு. நிறைய பேர் எப்படி இருப்பான் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சிலர் பேர் வந்து வேற ஒரு தனித்த உலகத்துல வாழ்வார்கள், கற்பனை உலகத்துல சஞ்சரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, யதார்த்த உலகத்துல இருக்க மாட்டாங்க.
கனவுலகில் சஞ்சரிச்சுட்டு இருப்பாங்க.
அதுக்கு பல போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடியவங்களை பார்த்துருப்பாங்க. இன்னும் சில பேர் இருப்பாங்க, அடிக்கடி காதல் வசப்பட்டு நிறையா பெண்கள் பின்னாடிலாம் போய் பிரேக்கப் ஆகி அது வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு ரொம்ப விசித்திரமானதாக இருக்கும். இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய குணாதிசயத்தில் ஒன்று. இதற்கு நேர் எதிரான விதிவிலக்கான ஒரு மனிதனாக, தனி மனித அறங்களை பின்பற்றக்கூடியவனாக, தனி மனித ஒழுக்கங்களை பின்பற்றக்கூடியவராக, இது இந்த கலைஞனுக்கு வந்து சொல்லப்படுகிற எதையுமே பின்பற்றாத ஒருவராக ரகுமான் ஒரு வித்தியாசமான ஒரு மனிதராக திகழ்ந்தார். அவருடைய குழந்தை பருவம் வந்து ரொம்ப துயரமானது. அவர் பள்ளி பருவத்திலேயே அவருடைய தகப்பனார் வந்து RK Sekar என்று சொல்லக்கூடியவர் வந்து புற்றுநோயால 40 வயதுகளிலேயே அவர் இறந்துட்டார். குடும்ப சுமையை வந்து சுமந்து இந்த இடத்திற்கு வந்து சேருகிற போது அவருக்கு பால்யமே ஒரு குழந்தை தொழிலாளி மாதிரி அவருடைய பால்யம் ரொம்ப துயரமானது. அதுல இருந்து மேல் எழும்பி பெரிய பின்புலம் கிடையாதவங்க அப்பா வந்து தோற்று போன ஒரு இசையமைப்பாளர், வணிக ரீதியாக ஒரு கலையை வந்து நிறுவ முடியாத ஒருவர். அதுல இருந்து வந்து அவர் போராடி இந்த இடத்திற்கு வருகிறாரு. அவர் வாழ்க்கையில எல்லாருக்கும் இருப்பது போல ஒரு வாழ்க்கை வந்து அவருக்கு ஒரு காதல் திருமணம் நடக்குது. இந்த மனைவியோடு அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த உறவு அப்படிங்கிறது வந்து அவங்க அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒருவருக்கும் அவங்க நேசிக்கக்கூடிய ஒருத்தருக்கான தருணங்களை அதற்கான டைம் கொடுக்க முடியாத ஒருவருக்குமான ரெண்டு பேருக்குமான சென்டிமெண்ட் சண்டை இது. இது வந்து ரெண்டு எதிரிகளுக்கான போர் கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள காதல் மனைவிக்கும் ஒரு காதல் கணவனுக்கும் எனக்காக நீ வந்து இல்லை, நீ எல்லா நேரமுமே வந்து நீ வந்து இசையில கட்டி அழுகிற அப்படிங்கிறதுக்கான அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு ஈகோ. அதுல அவங்களுக்கு வந்து தொடர்ந்து அவங்களுக்குள்ள சண்டை போட்டே இருந்தவங்க ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு எக்ஸ்ட்ரீம்ல நம்ம பிரிஞ்சிடலாம், நீ அங்கேயே இரு, மியூசிக் தேட்டர்லேயே வந்து இரு, ஸ்டூடியோலேயே இருந்துக்கங்கிற மாதிரி ஒரு கோவத்துல அவங்க எடுக்கிற ஒரு முடிவு இது. சமரசமாவதற்கான சாத்தியங்களோட கூடிய புருஷ பொண்டாட்டி சண்டை. இது வக்கீல் நோட்டீஸ்லாம் அனுப்புற அளவுக்கு போனாலும் இவரும் கோபத்துல ரியாக்ட் பண்ணிட்டா கூட, அவர் கோவப்படாதவர் இருந்தாலும் அந்த அளவுக்கு பகிரங்கமாக வந்து அவங்க வந்து வெளியிட்டதுல அவருக்கு ஒரு மனவலி, ஒரு வருத்தம் இருக்கு. இருந்தாலும் அவர் பயங்கர பிஸியா இருக்கிறாரு. அவங்க அவருக்கு குடும்பத்தையே பார்த்து கொள்ள முடியாத அளவிற்கு அவர் முழுக்க முழுக்க அவர் வந்து அவருடைய இசை பயணத்துல, அவர் அடுத்த கட்ட பயணத்துல அவர் இருக்கிறார். இவருக்கு இப்படி ஒரு வாழ்க்கையில, ஒரு தனி மனித வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில ஏற்படுகிற இந்த ஒரு சின்ன ஒரு பிரிவை அவங்களோட பர்சனலை பொதுவெளியில் பேச வேண்டிய அவசியம் நம்ம உள்பட யாருக்குமே முதல்ல கிடையாது. ஏன் பேச வேண்டி இருக்குன்னா, இதை பயன்படுத்தி கொண்டு அவருடைய புகழ் மேல கல்லெறிகிறதுக்கான வாய்ப்பாக இதை மாத்துறான். பல பேர் என்ன பண்றாங்கன்னா, சோசியல் மீடியால அவருடைய அந்த இசைக்குழுவுல ஒரு பேஸ் கிட்டார் வாசிக்கிற ஒரு பொண்ணு, அது வந்து கல்கத்தா பொண்ணு. அதுக்கு அது அதோட புருஷன்ட்டு அதுக்கு சண்டை, அது இனிமே வேணாம் இவங்க கூட அப்படின்ட்டு அது ஏதோ ஆர்கெஸ்ட்ரா பண்ணிட்டு தெரியுது. அந்த அம்மா வேணான்னு சொன்னதையும் இவருக்கு வந்து நடந்த விவகாரத்தையும் அந்த மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறோன்னு சொல்லுவாங்க இல்ல, அது மாதிரி இந்த சில பைத்தியக்காரங்க மனநோயாளிகள் என்ன பண்றாங்கன்னா, சம்பந்தமே இல்லாம இவங்க ரெண்டு பேரையும் கோர்த்து ஒரு கதையை இவங்களே உருவாக்குறாங்க.
அவர்களை ஜஸ்ட் பைத்தியக்காரர்கள், மனநோயாளிகள் அப்படின்னு தான் பார்க்கணுமா?
இல்லைங்க, பொலிட்டிக்கலா அவனுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன் ஒருத்தன் வந்து ஒரு புகழ்மிக்க கலைஞனாக இருப்பதை பொறுத்து கொள்ள முடியல. அவனுக்கு என்னன்னா, ஒரு வெறுப்பு அரசியலை திட்டமிடுறான் இஸ்லாமியர்கள் மீது. அந்த வெறுப்பு அரசியலுக்கு எதெல்லாம் தடையா இருக்குன்னா, இது போன்று வந்து இந்த உலகத்தில் வந்து எனக்கு இரண்டு தேர்வுகள் இருந்தது, ஒன்று அன்பு, இன்னொன்று வந்து வெறுப்பு, நான் அன்பை தேர்வு செய்தேன் அப்படின்னு அவரு வந்து என்ன செய்யறாருன்னா, அவர் ஒரு சூஃபிசத்தை பின்பற்றக்கூடியவராக அவர் ஒரு ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறாரு. இவர் போன்றவர்கள் என்னன்னா, இந்த சமூக நல்லிணக்கத்துக்கான மக்களால் நேசிக்கப்படுற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களை வெறுக்க வைப்பதற்காக அரசியல் செய்யக்கூடியவர்கள்ட்ட இது மாதிரி எல்லா சமூகங்களும் விரும்பக்கூடிய ஒரு ஆளுமை இருப்பதை அவர்கள் விரும்பல. அதனால என்ன செய்யறான்னா, அந்த சிம்மாசனத்தை வந்து உடைக்கணும், அந்த புகழ் மகுடத்தை கிரீடத்தை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவன் ஏற்கனவே பல சதித்திட்டங்களை அவன் தீட்டிருக்காங்க. அதுல ஒண்ணுதான், அந்த கச்சேரிக்குள்ள இவங்க என்ன பண்ணாங்கன்னா, போலி டிக்கெட்டை இவங்களே அடிச்சு ஆளுகளை கும்பலை அனுப்பி கட்டுக்கடங்காத கூட்டத்துல வந்து பொதுமக்கள்லாம் திணறடிச்சு பெண்களை எல்லாம் பாலியல் ரீதியாக சீண்டல்களுக்கெல்லாம் கையை பிடிச்சிருக்கிறவனையெல்லாம் பொறுக்கி புறம்போக்குகளை எல்லாம் இவங்களே உள்ள அனுப்பி சங்கிகள் வந்து அந்த ஒரு இசை அனுபவத்தை என்ன செஞ்சாங்கன்னா சீர்குலைச்சாங்கல்ல.
சென்னையில நடைபெற்ற ரஹ்மானுடைய ஒரு இசை நிகழ்ச்சியில.
நடந்துச்சு கச்சேரி, இசை கச்சேரிக்குள்ள புகுந்து இந்த குழப்பத்தை விளைவிச்சானா இல்லையா?
ஆமா,
இப்ப அவனுக்கு என்ன வாய்ப்பா இருக்குன்னா, அவருடைய மனைவிக்கு அவருக்கு இப்படி அவங்க இத்தனைக்கு இவர் டைவர்ஸ் பண்ணல. வேடிக்கை என்னன்னா, இவர் அந்த அம்மா வந்து வேணான்னுலாம் சொல்லலை, அவங்க வந்து நானா உன்னோட வாழலாம், நான் விவாகரத்து பண்ணிக்கிறேன்.
ரஹ்மான் அவர்களுடைய மனைவி இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுப்பதற்கான அதிகாரம் அப்படின்றது யாரால் கொடுக்கப்பட்டதுன்னா மோடி அவர்களால் கொடுக்கப்பட்டது. தலாக் சட்டத்தை ரத்து செய்ததன் காரணமாக பெண்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுப்பதற்கான அதிகாரம் அப்படின்றது கொடுக்கப்பட்டது அப்படின்னு சங்கிகள் பேசி வராங்க. உண்மையிலேயே மோடி அந்த சட்டம் கொண்டு வருவதற்கு முன்னர் இஸ்லாமிய பெண்கள் விவாகரத்து செய்வதற்கான உரிமையற்றவர்களாக இருந்தார்களா?
விதவைகளை மறுமணம் செய்யக்கூடாது என்று சொன்னதை நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஆனால் விதவைகளை மறுமணம் செய்யணும்னு இன்றைய நவீன உலகத்துல கணவனை இழந்தவளுக்கு வந்து மறுமணம் வேணுங்கிறத இன்றைய நவீன உலகத்துல சிந்திக்கிறதுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு அறிவார்ந்த சமூகமாக சிந்திப்பதுங்கிறது எளிதானது. 1400 வருஷத்துக்கு முன்னாடி காட்டு மிராண்டிகள் காலத்திலேயே விதவைக்கு மறுமணம் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஒரு விதவையே அவரே திருமணம் செய்திருக்கிறாரு நபிகள் நாயகம் என்பதுதான் வரலாறு. அவருடைய கடவுள் நம்பிக்கையை கழிச்சிட்டு பார்த்தா ஒரு புரட்சியாளரினுடைய வாழ்க்கை அதற்குள்ள வந்து இருக்கிறது அப்படின்னா, அவர் வந்து பல கருத்துக்களை என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமிய பெண்கள் வந்து தனக்கு பிடிக்கல ஒரு கணவனா அப்படின்னா அவங்க மன விலக்கு பெறுவதற்கான உரிமையை வந்து குலா கொடுக்கறதுங்கிற வார்த்தையால அவங்க சொல்றாங்கல்ல. அப்ப இந்த மன விலக்கு பெறுவதற்கு பெண்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து பெண்கள் வந்து தங்க அணியலாம், ஆண்கள் அணியக்கூடாது, பெண்கள் வந்து பட்டு உடுத்தலாம், ஆண்கள் உடுத்தக்கூடாது, அப்படி ஏகப்பட்ட உரிமைகளை வந்து அவங்க வழங்கியிருக்கிறாங்க. இவனுக்கு என்ன பிரச்சனைனா எங்க மூஞ்சியெல்லாம் மூடி வச்சிருக்கிறாங்கிறது பிரச்சனை. அது ஒரு கருத்து. அதை வந்து பின்பற்றுகிறவர்கள் பின்பற்றுகிறார்கள், எல்லாரும் பின்பற்றணுங்கிற அவசியமும் அதுல கிடையாது. அதனால ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு வழிபாடு சார்ந்த அறம் சார்ந்த கருத்துக்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறதுல அவரவர் பாதையில அவரவர் போறான். இதுல வந்து யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுமக்கள் யாருமே வந்து இதை ஒரு பெரிய குற்றச்சாட்டாக வந்து யாருமே வந்து எடுத்துக்கவே இல்லை. பல பேர் இன்னைக்கும் பார்க்குறோம், மாலை நேரங்கள்ல மசூதி வாசல்ல என்னுடைய குழந்தைக்கு வந்து ஓதி பார்த்துட்டா, தண்ணி கொஞ்சம் வாங்கி இங்கே குடிச்சிட்டா என் குழந்தைக்கு சௌக்கியமாயிரும் நம்பக்கூடிய தாய்மார்கள் வந்து பல பேர் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மசூதி வாசல்கள்ல மாலை நேரங்கள்ல வந்து பொழுது சாய்கிற நேரங்கள்ல கூட்டமா நிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இங்கு எல்லா மனிதர்களும் அன்பு செலுத்துவதற்கும் அன்போடு வாழ்வதற்கும் தான் ஆசைப்படுறேன். யாருக்கும் வன்மம் கிடையாது. வன்மத்தை வைத்து எவன் வந்து வயிறு வளர்க்கிறானோ, யார் அதிகாரத்தை கைப்பற்ற நினைக்கிறானோ, அது மாதிரி பாஜக காரனுக்கு சங்கிகளுக்கு தான் இதுல வைத்தறிச்சல் இருக்கே தவிர இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அவரவர் பாதை விரும்புகிறவர்கள் விரும்புறவங்க வாழ்றாங்க, விருப்பம் இல்லைன்னா விலகி போறாங்க. இதுல நமக்கு என்ன வேலை இருக்கு அப்படிங்கிறதா அதுல முக்கியமான விஷயம். இப்போ முத்தலாக்கு சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து மோடிக்கு வந்து தலாக் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் பேர் சொல்றேன். அதை எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தனக்கு முதலமைச்சராக இருக்கிற வரைக்குமே தனக்கு திருமணம் நடந்ததை கூட அவர் வந்து பொதுவெளியில ஒப்புக்கொள்ளல. இப்பொழுதும் சொல்றேன், முத்தலாக்கு சட்டத்தை வந்து இவங்க நிறைவேற்றினதுக்கு, தடை சட்டம்லாம் நிறைவேற்றினதுக்கு பின்னாடியும் கூட எத்தனை வழக்கு பதிவுகள் இருக்கிறது, எத்தனை பிரச்சனை தீர்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, இஸ்லாமியர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கான அந்த சபை, ஜமாத் என்று சொல்லக்கூடிய சபைக்குள்ள பேசி எப்படி அவங்க திருமண பந்தத்தை உண்டாக்கி கொள்கிறார்களோ அங்கேதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா எனக்கு பிடிக்கல அந்த பொண்ணோட அப்படிங்கிறத அதற்கான அந்த மன முறிவை அங்கேதான் ஏற்படுத்திக்கிறாங்க. கோர்ட்டுக்கு வந்தாதானே அது சட்ட பிரச்சனை.
அவர்கள் அந்த சமூகத்துக்குள்ளேயே அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருகிற போது இந்த சட்டமே முதல்ல நடைமுறையில பயனற்றதா இருக்கு. இதுவே சங்கி பயல்களுக்கு முதல்ல தெரியல. அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமிய கணவனை கொண்டு போய் ஜெயிலில் வைக்கணும்னு அந்த சட்டத்துல இருக்கு. ஜெயிலில் வச்சுட்டு அவன் ஜீவனாம்சம் கொடுக்கணும்னா ஜெயிலில் எப்படி சம்பாரிச்சு பணம் போனான் அவன்? இவங்க போட்டுக்க சட்டம் வந்து பைத்தியக்காரங்களுக்கான ஒரு சட்டம். ஆனா இதுல என்ன ஒன்னா, இஸ்லாம் வந்து திருமணம் குறித்து என்ன சொல்லுதுன்னா, புனித பிம்பங்களை ஏற்றல. நம்ம ஒரு தனி மனிதனா ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வந்து அவங்களுக்கு ஒரு 25 வயது வருகிற போது ஒரு பருவத்துக்கு பின்புதான் வந்து சந்திக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன், 92ல இசையமைப்பாளரா தேசிய விருது பெற்றவராக ரகுமான் மாறிட்டாரு. இந்த அம்மா கல்யாணம் பண்றது அந்த சாயிரா பானுங்கிறவங்களை திருமணம் செய்யவும் 95. அப்ப அவர் வந்து அதுக்கு முன்னாடியே புகழ் பெற்றவராகவும் அவருக்கு முன்னாடியே ஒரு ஆளுமையை நிரூபித்தவர் அவர். அப்ப வாழ்க்கையில ஒரு பாதி வழியில ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு காதல் வருது அல்லது ஒரு திருமண பந்தம் வருது, ஒரு பாதி வழியில அவங்க திரும்ப போறாங்க, இவ்வளவுதானே. இது எப்படி அது இதனால என்ன சமூகத்துக்கு என்ன நட்டம், என்ன லாபம்? ஒண்ணுமே இல்லையா. அவங்க ரெண்டு பேருடைய பர்சனல் அது. ரெண்டு பேருக்கு அந்த அந்த குடும்பம் பிரியறதுனால ஏதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது இடையூறு இருக்கா? ஏதாவது பொலிட்டிக்கலா வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒண்ணுமே இல்லை. இது என்னது மணிப்பூர் பிரச்சனையா? அது நம்ம எல்லாரும் பேசி தீர்க்க, அதையே தீர்க்க மாட்டேங்கிறாங்க, போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க. தேவையில்லாம ஒருத்தருடைய அந்தரங்கத்துக்குள்ள அத்துமீறி நுழைந்து ஆபாசமான இதை வந்து கட்டுக்கதைகளை உருவாக்கி பாலியல் வசவுகளை உருவாக்கி இதை ஒரு பொழப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது எல்லாருமே வந்து அதாவது ஒவ்வொரு பிராணிக்கும் ஒரு இயல்பு உண்டு இல்லையா? உணவு சாப்பிட்ற பிராணிகளும் உண்டு, மலத்தை தின்னுகிற பிராணிகளும் உண்டு. கொஞ்சம் பேர் மனித பன்றியை அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் சோசியல் மீடியா முழுக்க. அவனா சொல்றான், அவன்லாம் முதல்ல அவரை பார்த்துருக்கானா? முதல்ல ஏ ஆர் ரஹ்மான் ஒரு தடவையாவது பார்த்துருக்கானா? அவரோடு பணியாற்றிய சவுண்ட் இன்ஜினியரா இருந்து இப்பொழுது இசையமைப்பாளராக இருக்கிற தாஜுனூர் போன்றவர்கள்லாம் சொல்றாங்க, அவர் வந்து பெண்களை சந்திக்க மாட்டார். முதல்ல பாட்டு பாட வர்றவங்க அவங்க ஒரு பகுதியிலிருந்து அந்த பாடல் பதிவை முடித்துட்டு அவங்க அப்படியே கிளம்பிடுவாங்க. யாரையும் அவர் தனிப்பட்ட முறையில சந்திக்க மாட்டாரு. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாரு அந்த விஷயத்த. அவர் தன்னை வந்து ஒரு முழுமையான சூஃபியாக கருதி கொண்டு யாரோடையும் அவர் வந்து அனாவசியமான ஒரு சொல்லை கூட அவர் பேச மாட்டாரு. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறார் அவரு அப்படின்னு அவரோட பணியாற்றுகிறவர்கள் சொல்றான். சில பெண்கள் கூடுதலா அவர் மேல வந்து அஃபெக்ஷன் ஆனா ரொம்ப வந்து அவரோட நெருங்குவதற்கு முயற்சி தான் அவங்கள பாட கூப்பிட மாட்டாரு, கட் பண்ணி விட்டுவாரு. அதோட அந்த வாய்ப்பை அவர் தரவே மாட்டாரு. அந்த எல்லை கோடு வகுத்து அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவரை பற்றி பேசுவதற்கு உனக்கு அருகதை இருக்கா? எதற்காக நீ பேசுற? உன்னுடைய நோக்கம் என்ன? உனக்கு வந்து அப்ப இந்த ரஹ்மான்கிற பெயர் வந்து உனக்கு பிடிக்கலையா?
ரஹ்மான் சார்ந்த அந்த மதத்துல 4 மனைவிகளை வந்து திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்ற போது விவாகரத்து அப்படின்றது அவங்களுக்கு சாதாரண விஷயம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து.
இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து 4 மணி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு மார்க்கம் வந்து அனுமதிக்குது, அவங்களுடைய சட்டம் அனுமதிக்குது அப்படிங்கிறது குறித்து பல பேருக்கு வந்து பெரிய குழப்பம் இருக்கு. இது வந்து போர்க்காலங்கள்ல வீட்டுக்கு ஒருத்தன் போருக்கு போன காலங்கள்ல இளம் வயதா இருக்கக்கூடிய ஒரு வீரன் வந்து போவான், அந்த இடத்துல போர்ல வந்து இறந்து போயிடுவான் அப்படிங்கிற காலகட்டத்துல, இளம் விதவைகள் அதிகமான காலகட்டத்துல இளம் விதவைகள் வந்து அதிகரிக்க கூடாது, அவங்களுக்கு மறுமணம் செய்யணும் என்பதற்காக போர்க்காலங்கள்ல அவங்க வந்து நபிகள் நாயகத்தினுடைய ஆட்சி காலத்துல கணக்கெடுப்பு நடத்துறாங்க. ஆண்களினுடைய எண்ணிக்கை வந்து மிக குறைவாகவும் பெண்களின் எண்ணிக்கை கூடுதலாகவும் இருந்தப்ப ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னா அந்த பெண்களுடைய திருமணம் ஆகாதல் அல்லது வந்து இது மாதிரியான விதவையாக்கப்பட்ட பெண்கள் அவங்களுடைய எண்ணிக்கை கூடுதலா இருக்கும் பட்சத்துல அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுங்கிறதுக்காக ஒரு விதிவிலக்காக சொல்லப்பட்ட ஒரு கருத்து. அது வந்து எல்லாருடைய சராசரி இஸ்லாமியர்கள் யாருமே இரண்டு திருமணம் புரிந்தவர்களை நம்ம அதிகமா பார்க்கவே முடியாது. அவன் ஏன்னா ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிறதே இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஒருத்தர் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப சிரமமானது. அவன் மற்றவர்கள் வந்து உள்ளூர்ல ஒரு சின்ன கடை வச்சு பொழைக்கும் போது அந்த சராசரி வாழ்க்கைக்கு ஒரே ஒரு வீடு கட்டி ஒரு தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக வளைகுடா நாட்டுக்கு போய் தன் வாலிபத்தை தொலைத்தவர்கள் அதிகமான பேர் இஸ்லாமியரா இருக்கான். அவன் பல பேருக்கு அந்த குறித்த நேரத்துக்குள்ள திருமண வாழ்க்கை நடக்காம போறதை தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதனால இது வந்து ஒரு கற்பனாவாதமான ஒரு பேச்சு, அது ஒரு காலகட்டத்துல உருவாக்கப்பட்டது. இவன் எப்படி புரிஞ்சுக்கிறான்னா, இப்ப சில பேர் சொல்லுவேன் இஸ்லாமியர்கள் வந்து டெய்லி வந்து பிரியாணி சாப்பிடுவாங்களான்னு கேட்கறாங்க.
ஆமா,
சில பேர் சாப்பிட்டா அவன் செத்துருவேங்கிறது கூட உனக்கு தெரியல. தினசரி ஒருத்தன் மட்டன் பிரியாணி சாப்பிட்டான்னு வச்சுங்க, பிரியாணி மாஸ்டர் சாப்பிடுவான் நம்மள, அது பிற விடுங்க, இஸ்லாமியரை கூட விடுங்க, பிரியாணி மாஸ்டர் அல்லது பிரியாணி கடை வச்சிருக்க ஒருத்தன் டெய்லி பிரியாணி சாப்பிட்டான்னா அவன் 30 வயசை தாண்ட மாட்டான், ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவான்.
டெய்லி பிரியாணி செய்வாரு.
அதுவே எனக்கு தெரியல. ஒரு பாலைவனத்துல பிறந்த மார்க்கம் அங்க விவசாயம் கிடையாது, அங்க அசைவம் சாப்பிட்டாதான் அவன் உயிர் வாழ முடியுங்கிறதுக்காக சொல்லப்பட்டதுன்னு. அது ஒவ்வொரு நிலத்துக்கும் வேறு வேறு நெறிமுறைகளை வந்து உருவாக்குவாங்க. அதுக்கு அங்கே லாட்சிக்கு அதுதானே. நீங்க வந்து ஒரு பாலைவனத்துல வந்து ஒருத்தன் பிறக்கிறவன் போய் நான் வந்து விவசாயம் பண்ணி தான் சாப்பிடுவேன்னா என்னைக்கு விவசாயம் பண்றது? அதனால அங்கே அசைவம் சாப்பிட வேண்டிய அவசியம் அந்த நிலத்துக்கு இருந்தது. அந்த கல்ச்சர்ல அதுக்கான ஒரு தர்மம், ஒவ்வொரு ஊர்லயும் தர்மம் மாறுபடும் அப்படிங்கிறத நான் போருக்கான தர்மம் என்பது வேறு, சராசரி காலத்துல இருக்கு. அதனால இந்த கருத்துக்களை எல்லாம் இவன் என்ன பண்றான்னா குறுக்குவெட்டாக பேசுவதற்கு, வீழ்த்துவதற்கு, ஒருத்தரை வந்து அவதூறாக மாற்றுவதற்கு அதை சொல்றான். இது வந்து இவர், நான் என்ன கேட்கிறேன்னா, அவருக்கு வசதி இருக்கு, அவர் வாழ்றாரு, அவருக்கு விருப்பம் இருக்கு, அவர் வாழ்றாரு. அவர் வந்து சாயிராபானை காதலிக்கும் போது இவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டா காதலிச்சாரு, கல்யாணம் பண்ணும்போது இவங்ககிட்ட எல்லாம் அனுமதி கேட்டாரா? அது மாதிரி தானே இதுவும் பிரிவும், உறவும் பிரிவும் அவரவருடைய தனி மனித உரிமையில. அதுல வந்து நீ கருத்து சொல்றதே அத்துமீறின ஆபாசம், அது மேற்கொண்டு கதையை கட்டுறான். அப்ப நான் என்ன கேட்கிறேன், அந்த பேஸ் கிட்டார் வாசிக்கிற பொண்ணை நீ ஏன் அவமானப்படுத்துற? இவர் மேல நீ கல்லறிஞ்சு ஒன்றும் ஆக போறது இல்லை. அவர் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு, அடுத்த வேலை திட்டங்களுக்கு அவர் போயிட்டார் உடனடியா. அந்த பொண்ணு பாவம் இல்லையா? இது ஏன் வந்து ஒரு பெண்கள் மீதான வன்மை ஏன் வந்து இவங்களுக்கு இவ்வளவு மோசமா இருக்கு?
சமூக வலைதளங்கள்ல எழுதுவது அப்படின்றத தாண்டி, இந்த வலதுசாரிகள் எழுதுவது அப்படின்றத தாண்டி, இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், சோகால் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் கூட அந்த பெண்ணையும் AR Rahman அவர்களையும் வந்து இணைத்து பேசக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இந்த போக்கை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது இன்னைக்கு 24 மணி நேரமும் சேனலை வச்சுட்டு பரபரப்பு செய்திக்காக பிச்சைக்காரங்க மாதிரி அலைய ஆரம்பிச்சிட்டாங்க பல பேர். போலியான செய்திகளை இவங்களே ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ணி அது போலியானதுங்கிறதுக்கும் ஒரு தனியாக வீடியோ போடுறான். இவனே ஒன்று உருவாக்குறான். அதாவது கவுண்டமணி ஜோக் ஒன்று இருக்கு. அவன் தேங்காய் வாங்குறதுக்கு வந்து அவனுக்கு வழி இல்லாம உதயகீதங்கிற திரைப்படத்துல வந்து தேங்காய் வாங்குறதுக்கு வந்து வக்கு இல்லாம அவன் என்ன பண்ணுவான்னா, நம்மளை வந்து வாங்க விட மாட்டேன்ட்டான் கம்மி ரேட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களான்னு சொல்லி ஊர் ஊரா பரப்பி விட்டுருவான். அந்த மாதிரி ஊர் ஊரா பரவி பரவி கடைசியில கவுண்டமணிட்டே ஒருத்தன் சொல்லுவான், என்ன போய் இந்த பக்கம் நிக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்பான். ஏன் அப்படின்னு கேட்டான். தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களா அப்படின்னு. தேங்காயில வந்து சட்னி வைக்கலாம் பாம்பு வைக்கலாமான்னு அவர் கேட்பாரு. அவனுக்கே சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்களே வதந்திகளை உருவாக்கி அந்த வதந்திக்கு இவங்களே விளக்கமும் சொல்றாங்க. இப்ப என்னன்னா 3 நாள் ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு வந்து நிலைநிறுத்த முடியல. அதனால இன்றைய போட்டி உலகத்துல ஊடகங்கள் வந்து பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்துல தவறான செய்திகளின் வழியாக மக்களை எப்பொழுதுமே பரபரப்புல வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போலியான செய்திகளை பரப்புறாங்க. ஒருத்தருடைய தனி மனித அந்தரங்க வாழ்க்கைக்குள்ள அத்துமீறி நுழையக்கூடிய செயலா அது வந்து ரொம்ப இது வந்து நாளைக்கு நமக்கும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வோ அறிவோ அவங்களுக்கு இல்லை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.